பரிபாலனை செய்து கொண்டு வருகிறேன். ஆமா, அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அறக்காவல் காணவில்லையே.
பின்னால
குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா,
My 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 மா
மாமே உனக்கு தாமா.
My பேரு தானா கபில புந்துட்டாயா குட்டி.
என்ன பிரச்சனை? என்னடா பிரச்சனை? அசிங்கமான விஷயம். எவ்வளவு பேர் அமர்ந்திருக்காங்க, இங்க வந்து அசிங்கமான வார்த்தை பேசுற.
நான் என்ன பேசுனா?
நம்ம துண்டுல டேய் என்ன வார்த்தை?
நான் என்ன பேசுறேன்? கபில பூந்துட்டாயா?
டேய் பேசலாமா அந்த வார்த்தையா? பேசலாமா?
எத்தனை சொத்து வாங்க முடியாது சொல்லிட்டான்.
முத்துவையா நீ வாயை உடச்சிருக்கிற உன்னை. வாங்க பட்டை எட்டுல வாங்க.
ஒருத்த சூது நாவுரா பாடியா.
வட மராரே
டேய் ஒருத்த வரமுடியாது படா.
வர முடியாது போடாவா.
டேய் ஒருத்த வரமுடியாது படா.
டேய் மரியாதை வச்சு பேசுற, மரியாதை வச்சு பேசுற, வர முடியாது.
டேய் உனக்கு என்ன மரியாதை?
வர முடியாது. டேய் வர முடியாது போடாவா.
ஒருத்த கீழே இறங்கி வாடா. டேய் கீழே இறங்கி வாடா.
சீக்கிரம் ஏறி வா, மேல ஏறி வா. இறங்கி வந்தா பட்டை எட்டுருவோம் உன்னை.
ஒருத்த வரமுடியாது படா.
சீக்கிரம் வா. வர முடியாது போடாவா. என்னடா மிரட்டுறேன்னா?
என்ன என்னடா உனக்கு என்ன மரியாதை?
என்ன மிரட்டுற? ஏம்பா வழி விடு.
ஒருத்த வந்தது வராது சின்ன என்ன பண்றா? இறங்கி வாடா.
இறங்கி வந்த கதை கந்தலாயிடும்.
டேய் ஆம்பளை இறங்கி வாடா.
சீக்கிரம் வா. மேல ஏறி வா, வா. எங்கடா பாக்குறாங்க? ஏய் எங்க பாக்குற? வாடா, அங்க எங்க பாத்துக்கிற? யார் வருத்தங்க? யார வருத்த? யாரு பாக்குற?
என்னடா பண்ண பாடு அவன?
என்ன வந்து பாடுறாயா? ஏய் யாரு பாடுறா?
பாரு சொன்னேன் நானு.
அவனை வர சொல்ல அவனை.
என்ன பண்ணான்?
ஏய் அசிங்கமான வார்த்தை பேச திட்டுறானா? என்ன கல்ல தூக்குறான், கட்டி தூரம் அடிக்கிறதுக்கு என்ன
திட்டத்தினால என்ன ஆக போகுது? விடு.
யாரு திட்டுறா போது?
இப்போ நீ அடிக்கிறதுனால எனக்கு வலிக்குது.
ஏய்
திட்டானா அசிங்கமாக்குதா?
வர சொல்ல அவனை.
ஏய் இங்க வா, இங்க வாடா.
அவன் எதுக்கு வந்தாங்க?
எம்மா உண்டு பையன்.
ஒருத்த பேச.
பாத்தியாடா? பாத்தியா? என்ன கேட்டா பாத்தியா கேள்வி?
உன்னதாண்டா
செருப்பு அழகு.
அப்புறம் நான் அர்த்தது
எம்மா உங்க பையன்
கோத்த பேசாத சூத்த அறுத்துருவேன்.
சூப்பு வச்சு கொடுத்துருப்பான்.
ஆதியா
வாழைக்கரை வளரக்கரை
பேசாதடா பேசாதடா.
ஆட்டம்மா என்ன மச்சான் அடிப்பான் பாருங்க.
நான் மச்சான் அவனை போய் என்ன கேட்டா என்ன வந்து மச்சான்?
நான் என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
ஆனா உன் மச்சான் தானே. போ வருஷம். டேய், ஆமா எதுக்கு வந்தீங்க?
டேய், அவரு வயசு
கோத்த அதுக்கா
என்ன
என்னடா என்ன
என்னடா அவன் எதுக்கு வந்தான்னு கேளாம
பயமாக்குது, அவன் ரத்தம் ஓட்டம்.
முடிஞ்சு போச்சா?
நம்ம ரிட்டையர்மெண்ட்ல வரோம்.
நீ ரிட்டர்ன் பண்ண மடியில
இன்னும் ஆடு வந்துடுறியா? என்ன வயசு ஆகுது?
25.
செருப்பாடு. எனக்கு ஒரு 52 இருக்காது.
யாரு யார் சொன்னது?
எனக்கு
அவளை 54 முடிஞ்சு உன்னா.
சிரிச்சிங்க அனுப்புற பாடு.
டேய் வாங்க.
என்னடா அவன் வந்தது வராத சூத படிக்கிறான். என்ன நினைச்சுக்கிறீங்க?
டேய்
உன்னை மட்டும் தானே அடிக்கிறாரு, நான் வாங்கல.
ஆ
வாங்கல.
நான் கேட்கறேன், நான் கூட
ஏய்
ஏய் அடிப்போம் உதைப்போம் மெரிப்போம் குத்துவோம் பல்ல கூட ஓடிச்சிடுவோம், சும்மா இல்ல.
நேத்துக்கா
பணம் பணம் குத்துற கட்டு கட்டா அந்த பையனுக்கு.
யாருக்கு ஓத்த உங்க அம்மானு கேட்கறான். யாரா பணம் கொடுத்து வந்தாங்க?
நீயா குத்து குத்து என்னன்னு பாக்குற?
எவ்வளோ கொடுத்தா?
கட்டு கட்டா குத்துடா 1250.
செருப்பால.
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா.
என் பணமா தெரியல.
என்ன ஒரு 15 கட்டு இருக்குமா?
ஏய்
இந்தியன் பேங்க்ல இருந்து கட்டு கட்டா 1250 ரூபாய் தலை மேல தூக்கி அடிச்சு.
பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு போ.
டேய் பணத்தை யாருண்டு குத்தா?
இங்க பாரு, பணத்தை வாங்கி மறக்காம.
டேய், பேசுறது சரியில்லை.
என்னடா என்ன பேசுறது தெரியல.
பணத்தை வாங்கினல்ல.
டேய் பணத்தை யாருன்ற குத்தா?
அடம்
என்ன
பையனை எவனோ கலப்பி விட்டுக்கிறாங்க. நான் வாடா வாலாஜா வர வாடான்னு சொன்னேன்.
பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல இவன் ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மா தான் நான் கொடுத்தேன்.
ஏய், பணத்தை உங்க அம்மாவோட கொடுத்தாங்களாமே.
எங்க அம்மா வேண்டாம்.
மம்மி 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 அம்மா அம்மா
இதுக்கு சாட்சியா தெரியுமா? அவங்க வாயா பொக்க பள்ளி.
வாயா ஓட்டா பொக்க பள்ளி பொக்க பக்கா பக்கா அட பாபா பக்கா பக்கா.
பள்ளி
எங்க ஆயா பொக்கப்பள்ளி பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன்.
ஆமாண்டா.
இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்கப்பள்ளி.
ஆமாண்டா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே கோத்தாளு குண்டு நச்சுடா.
ஆடா
ஓயாவியா உங்க தாத்தா போய் எங்க அடிக்கிறது?
டேய் குண்டு நச்சுக்கோ. டேய்
அப்புறம்
தாத்தா பணத்தை அங்க விட்டு தனியா வந்து அடிக்கிற கூட போயிட்டு தாத்தா தாத்தா தான்.
கட்டலாம் அவன் கத்தாரி உங்களால கூத்தா.
ஏய், இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
எத்தனை என்ன கேட்டா
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டா மறுற கேள்வி.
வாடா என்ன என்ற புள்ளியா இருந்தா யார் மேல கை வைக்க மாட்டாங்க. காயில ஒன்றரை சீத்துல ஆணி வச்சிருவோம்டா.
ஏற்கனவே வச்சாச்சு.
டேய் இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
எது
இதுதான்
கலை தேவியா?
சுத்த வேஸ்ட்.
ஆ மச்சான், வேசுதான் மச்சான்.
ஏய், இதுவாடா பேசு.
அது 2 வாரமாவே எனக்கு பிடிக்கல.
என்ன பண்ணலாம்?
ஏன் இந்த பணியில ஆடி நடக்கணும்னு கேட்கறேன் நான்.
இங்க நாங்க ஆடிக்கு போறோம். நின்று.
அட்வான்ஸ் சிரிக்காத, சூத்து வாயில பட்டு.
ஏய், என்ன தெரியும் சொல்லு. என்ன தெரியும்?
இதை விட்டா 1008 தொழில் தெரியும் எனக்கு.
இதை விட்டா என்னடா பண்ணுவ? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியுமா?
அவர் வாஜர் வாஜரா வணக்கம்.
இதுல
வாஜர எப்படியா பையா வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்கண்ட போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துலயே நார
நார
எவன் நல்லவன் நினைச்சு நாங்க சேர்க்கிறோமோ
எதுக்கு இந்த சிரிப்பு? எதுக்கு இந்த சிரிப்பு சொல்லு.
அதுதான் யாரும் சொல்ல சொல்லுவாங்க.
கேள.
வாடா, ஊருடன் பகை வேரோடு கெடும்.
என்ன பண்ண அதுக்கு? என்ன பண்ண?
ஒரு பொறுமை.
டேய் என்னடா
டேய்
என்னடா
உலகார பாவி.
தலைவா மிக்சிங் கிதால.
ஓய் ஓய் போடு விடுவே. அவன் எதுக்கு கொடுத்தீங்க பாரு. ஐயோ கடவுளே.
டேய், அவர் சும்மா சொன்னதுக்கே இப்படி ஆளுறீங்களே, அது உண்மையா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
அவங்ககிட்ட சொல்லிவிடு, வாரி போடுவாங்க.
வாடா. டேய்,
தான் தெரியும் உங்க கதை என்னன்னு.
டேய், இது எதுக்கு?
ஆ ஆ, என்ன தொழில்?
இதை விட்டா 1008 தொழில். என் சிசிய பிள்ளை கேளு.
ஆடப்பா டேய்,
சிசி நான் யாரு?
நீ சிசி சிசி சிசிஎம் புள்ளியா நீ?
நீ குரு, நான் சிசி. தெய்வமே.
நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு.
வாத்தியார பேசுவாங்களா?
பேசு பேசு.
நான் தலை கேட்டுடா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பாரு ஐயா,
என்னது
இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி
முன்னாடியே.
முன்னாடி?
தெரு தெருவா
என்னது?
அம்மா வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வருவோம், வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வருவோம். ஓ மரகரா
டேய் வா. என்னடா வேலை இது?
நாங்க பம்பு கம்பில் சிலம்பாடு இருந்தங்க.
என்ன வேலை இது? அம்பக்கம் இல்லையா?
சிலம்பாடு இருந்த உண்மைதான்.
ஆ,
இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்.
ஏன்னா மெட்டல் மரியாதை
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
கம்பெனி.
ஒரு 15 மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கினேன். எல்லாம் 8:30 மணிக்கு வாங்கினா தான் 10 மணிக்கு வருவாங்க. மென்டல் நம்பரு 1,
ஆமா.
நீ 2, நான் 3.
டேய்,
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் உள்ள பவுடர் போட்டுக்கிறார்.
டேய், எந்த கம்பெனி அண்ணா?
நாங்க மாடு இருந்தாங்க.
சரி, அதை விட்டு எங்க வந்த?
அதுல ஒரு 10,000 ரூபாய் தரணும்.
ஆடா ஆடா, டேய் கடைக்காரன் மூஞ்சில காரி துப்புடா. அவன் மூஞ்சில காரி துப்புடா.
எவ்வளோ எவ்வளோ தரணும்?
10,000 ரூபாய்.
கேவலம் 10,000. திருவலங்கு தெரியுமா?
ஆமா.
அசோக் நாடக மன்றத்தில் ஐயா 80,000 தரணும்.
டேய்,
ஆமா, சொல்றேன் இங்க வந்து.
ஆரணி பக்கம் நாடகம் ஆனா வரமாட்டாமா, எங்க பைய புடிக்க போறாங்கன்னு.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து,
தலைவரை பார்த்து,
கடப்பந்தாங்க தலைவரா, தலைவரை பார்த்து
இந்த ஒரு தலைவரை பார்த்து, தோக்கிறார் நம்ம ஐயாவை பார்த்து, வாத்த சாராய கடை வச்சு போச்சு பட.
ஐயா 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 பண்றேன்.
ஐயோ டேய்
ஏய்,
பேர் வச்சு கொடுவா.
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஒண்ணு ஊரு தாண்டா இது. சாராய கடையா? உடம்பு நல்லா இருக்குதா?
நான் பார்த்துக்கிறேன்.
அம்மால கல்ல குட்டியில கண்ணு குட்டி வாங்கினான் பாரு உத. அதே போல காலை ஒட்டு ஓயா பொக்கப்பள்ளி பக்கத்துல போய்
ஏய், தேவையாது உனக்கு?
டேய், நான் பார்த்துக்கிறேன், நீ ஆட்டோடாத, என் கூட வந்துரு.
ஏன் வந்துடுடா.
உனக்கு அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகர கடை பத்திர கூட வந்து.
போயிட்டு மச்சான் 3.5 லட்சத்தை கட்டிட்டு போயிடலாம்.
அருமையான வேலை.
உனக்கு என்ன வேலை?
எந்த விற்கிற வேலை, கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை,
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால
நக்கிற. ஓ, அடிக்க மாட்டேன் சொல்லு.
வணக்க, உன்னை அடிக்கவே மாட்டேன். இனிமேல் கொண்டு அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேல, அது அது கீழே போட்டு நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
போட்டுடா கீழே.
என் தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவரம்.
ஏய் மட்டில
அப்ப கிளு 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 கிளு.
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டுது.
ஏய் வராது உனக்கு சப்ப.
வாங்க
என்னடா காலத்தாமதம் என்றால் கட்டுக்கல்ல கொட்டி இருக்கிற மாட்டேங்கிறேன்.
மூஞ்ச அவனு பாரு, செனகோட சூப்பர்.
ஐயா, நாங்க ஒரு விகட கவி ஐயா.
விகடகவியா? அது போகட்டும். இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு, ஆந்திரா வட ஆப்பிரிக்கா போறது.
ஏய் சத்தியபுரி நாடு.
சத்திய பொருள், சத்திய பொருள். என் பானிபூரி வைக்கத்தானே சத்திய பொருள்.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க மாட்டீங்க.
வாழ்க வாழ்க.
விஷா கோடி எனக்கு நிகர், எனக்கு எதிரு, எனக்கு நிகர் எந்த போல எனக்கு நிகர் எந்த போல இந்த உலகில் நிகர்
யாரும் இல்லைங்க. சுப்பராய
இந்த உலகில் எந்த நிகர் யாரு?
ஈரான் உலகம் என்னைய போட்டிட,
இறை உலகம் என்னையை போற்றிட
என்னைய போட்டிட அனைவரும் எனக்கு பாவித்து எனக்கே நிகர் எந்த போல
யாரு? யாரு?
அவருக்கு நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமா வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
அப்பா மன்னர் வரும்படி உத்தரவு.
புறப்படும் மன்னரை சந்திக்கலாம்.
ஆளோ.